Hey guys, welcome to my channel. Yes, இந்த long model Toyota Hiace Dolphin Super GL van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு ஆள்கிட்ட விற்பனைக்காக இருக்குது. எக்கச்சக்கமான வசதிகள் இந்த வேனில் இருக்குது. அதோட ஆட்டோமேட்டிக் கியர், ஆட்டோ கியர் வாகனம் தான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சூப்பர் ஜிஎல். கலரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அடிக்கிற மாதிரி கலர் இல்லாமல் நீட்டாக இருக்குது. பர்ஃபெக்ட் கண்டிஷனில் எல்லாமே நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் விற்பனைக்காக இருக்குது. அதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, லீசிங்கெல்லாம் எவ்வளோ மட்டும் தருவாங்கன்னு சொல்லிலாம் ஃபுல்லாகவே நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள்கிட்டையும் வாகனம் இருக்குது விற்பனை செய்யணும், என்னோடய யூடியூப்பில் அல்ல என்னோடய டிக்டாக்கில் போட்டு சேல்ஸ் பண்ணிச்சிங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் என்னுடைய யூடியூப் சேனல் போங்க, அதில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அதுக்கு கண்டாக்ட் பண்ணி உங்களோட வாகனங்களை நீங்கள் விற்று கொள்ளலாம். வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒருக்கா லைக் பண்ணிட்டு வாங்க. தொடக்கத்துலேயே நான் சொன்னது போல் இது ஒரு long model Hiace Dolphin. Okay, இதோட கரெக்டான மாடல் என்னதான் மாடல் இருந்தாலும் அதோட மாடலுக்கு ஒவ்வொரு நம்பர் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இது கரெக்டான என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin LH119 Super GL, LH119 Super GL தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. ஆட்டோமேட்டிக் கியர் வசதிகள் இதில் இருக்குது. 4 டோர் வசதி இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. பாடி கண்டிஷனும் உங்களுக்கு 100% ஓகே. டுவல் ஏசி உங்களுக்கு 100% பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதோட இதில் இருக்கிற வசதிகள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பவர் ஸ்டேரிங் வசதி இதில் இருக்குது. Power shutter, power mirrors, remote key வசதி இதில் இருக்குது. அப்புறம் புதிய 4 டயர்கள் இதுக்கு போட்டிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்ஜஸ்டபிள் சீட் வசதி உள்ளே இருக்குது. டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது சண்டபடியால் உங்களுக்கு ஃபோட்டோலேயே வடியாக தெரியும். எல்லோ வீல் எல்லாம் இதில் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ரூஃப், டேஷ்போர்ட் எல்லாமே எந்த விதமான ஸ்க்ராட்சுகளும் டேமேஜ்களும் இல்லாமல் நீட்டாக இருக்குது. ஒரு பேசஞ்சர் போகிறதுக்கு உண்மையாகவே ஒரு பெர்ஃபெக்ட் கண்டிஷனில் வாகனம் விற்பனைக்காக இருக்குது. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியராக இருக்குது. ஒரிஜினல் புக்கோட எல்லாமே கிளியராக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அடுத்த டேட் அப் டு டேட்டில் உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இருக்கிறதால நீங்கள் ஜஸ்ட் 1 ஹவர்லேயே உங்களுக்கு பேமெண்ட் எல்லாம் ஓகேன்னு சொன்னால் எடுத்துன்னு போகலாம். லீசிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோன்னு சொல்கிறேன். இதுக்கு நான் ப்ரைஸ் சொன்ன பிறகு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவர் என்ன ப்ரைஸ் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 93,50,000, 93,50,000 இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் என்று இல்லை. உண்மையாகவே ஒரு வாகனம் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய வாகனங்கள் வந்தாலும் ப்ரைஸ் எல்லாம் சும்மா சொல்கிறாங்க, அப்படியே கோடிக்கணக்கு கோடிக்கணக்குன்னு சொல்லி கொண்டு போய் போகிறாங்க. அப்படி தான் வாகனம் இறக்குமதி ஆயிருக்கு. நம்ம பார்த்தோம் ஓகே பழைய வாகனங்கள் விலை குறையும் நினைச்சா அது இருந்த விட கூடிக்கொண்டு போது பழைய வாகனங்கள் ஒன்றுமே செய்யலாது. கட்டாயம் ஒரு வாகனம் வேணும். அது உங்களோட பர்சனல் யூஸோ அல்லது உங்களுக்கு என்னத்துக்கோ உங்களுக்கு தேவையோ அந்த தேவைக்கு வாகனம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இப்படியான வாகனம் நீங்கள் எடுத்து ஓடலாம். இதுக்கு சொன்ன ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. லீசிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில கம்பெனியில் 50% 60% எல்லாம் கொடுக்குறாங்க. சில கம்பெனி 70% லீசிங் கொடுக்குறாங்க. அதை ஒரு கம்பெனியை பொறுத்து நீங்கள் அவங்கள்ட்ட கண்டக்ட் பண்ணி பாருங்கள். I think உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இப்படி வாகனங்கள் தேடி கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் மறக்காமல் இந்த வீடியோ இருக்கா அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க.